தேவாரத்தில் ஐந்து தாளங்கள் இடம்பெறுகின்றன. ஒன்று ரூபகம், இரண்டாவது திருவுடை, மூன்றாவது ஆதி, நாலு ஜம்பை, அஞ்சு சாப்பு. இந்த ஐந்து தாளங்களில் நமது தேவார பதிகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. தற்காலத்தில் அவருடைய எண்ணம் போல் பாடுவதும் உண்டு. மரபுப்படி பன்முறைப்படி இந்த ஐந்து தாளங்கள் நமது தேவாரங்களில் இடம்பெற்றதாக பழைய நூல்களிலிருந்தும் பாடசாலையிலிருந்தும் மடங்களிலிருந்தும் கற்றுக் கொடுத்தது இந்த ஐந்து தாளங்கள். அவை சொல்லப்பட்டன. அதுக்குரிய பாடல் ஒவ்வொரு தாளத்துக்கும் ஒரு பாடல். ரூபக தாளத்தில் பாடல். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன் ஏ ஏ ஏ. அடுத்து திருவுடை தாளம். மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞகனே என்றுன்னை பேசி நல்லால் பிறையுடையாய் பிஞகனே என்றுன்னை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த குறையுடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர் களையாய் நெடுங்களோ மேயவனே. நிறையுடையார் இடர்களை யாய் நெடுங்களோ மேயவனே. ஏ ஏ. அடுத்து ஆதிதாளம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது. வேதம் நான்கினோ மெய்ப்பொருளாவது நாதன் நாமோ நமச்சிவாயவே. வேதம் நான்கினோ மெய்ப்பொருளாவது நாதன் நாமோ நமச்சிவாயவே. ஏ ஏ. அடுத்து ஜம்பை. தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன் இல்லை என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையாந்தன்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன் அல்லிமின் முல்லையர்ந்தார் அமர்நீதிக்கு அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளேன் சாப்பு தாளம். சாப்பு. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோ குறைவில்லை, எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோ குறைவில்லை. கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகர், கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே, பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. ஏ திருச்சிற்றம்பலம்.